கொரோனா காலத்தில் அந்த நிலவேம்பு கஷாயம் நிறைய குடித்தோம். ஆமாம், அது இலையை நீங்கள் கஷாயம் வச்சு குடிக்கலாம், பச்சையை கூட சாப்பிடலாம், தப்பு இல்லை. அது இந்த விஷத்தை முறிக்கக்கூடிய தன்மை இருக்குது. இன்னொரு விஷயம் என்னென்னா, நிலவேம்பு கஷாயம் நல்லது அப்படிங்கிறதுக்காண்டி நீங்கள் தொடர்ந்து குடிக்காதீங்க. கொரோனா நேரத்தில் நிறைய பேர், அதாவது ஆறு மாதம் குடித்தவங்களாம் இருக்காங்க. காலையில் நிலவேம்பு கஷாயம், சாயந்தரம் கபசுர குடிநீர் சாப்பிட்டு ரிப்பீட் ஆனவங்க இருக்காங்க, கொரோனா திரும்ப வந்தவங்க இருக்காங்க. அதனால் தயவு செஞ்சு மருந்தை மருந்தாக சாப்பிடணும். நல்லது அப்படிங்கிற நிறைய பேர் பார்த்திங்கன்னா உடனே நிலவேம்பு கஷாயம் குடிக்க போகிறேன்ட்டு போயிடுவாங்க. ஒரு மூணு நாள் சாப்பிடுங்க போதும். அதில் அவ்வளோ தன்மை இருக்குது, போதும். நம்ம தேவையில்லாமல் குடிக்க வேண்டாம். சங்கன் முள்ளு முள்ளாக இருக்குது பாருங்கள், சங்கன். இது வேலி ஓரங்களாம் நிறைய வளர்ந்துருக்கும். நிறைய இடத்துல அழகு செடியாக கூட வளர்க்குறாங்க. இதோட இலையை அரைச்சி பூசுனீங்கன்னா சொறி சரங்குக்கு ரொம்ப நல்லது. இது மாதிரி இது சங்கன் குப்பி, இதுவும் அந்த சொறி சரங்குக்கு அரைச்சி பூசலாம். வெரிகோஸ் வெயின் உள்ள இடத்துல கூட நீங்கள் இதை இலையை அரைச்சி பூசலாம். சங்கன் குப்பி, அதை இன்னொரு பேர் கூட சொல்லுவாங்க, கொஞ்சம் பேர் சொல்கிறதுக்கு ஒரு மாதிரி இருக்கும், பீனாரி சங்கு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அரைச்சி பூசலாம். வெரிகோஸ் வெயினில் நீங்கள் இப்போ தேங்காய் எண்ணெயில் கூட இந்த இலையை அரைச்சி காய்ச்சிட்டு நீங்கள் தடவிக்கலாம். சொர்க்க மரம் இது. இதுக்கு நிறைய தன்மைகள் இருக்குது. பொதுவாக கா நம்ம காற்று சுத்திகரிக்கிறதுக்கு நிறைய மூலிகைகள் தேடிட்டு இருக்கோம்ல, வீட்டு வெளியில் வச்சிங்கன்னா ரொம்ப நல்லது. நீர் மட்டத்தை அதிகரிக்கக்கூடிய தன்மை இருக்குது. புற்றுநோய்க்கு கூட ரொம்ப நல்லது. அதை இலையை அரைச்சி சாப்பிட்டாங்கன்னா நல்லது. இது பேர் காணாவளை. இது சாலையோரத்தில் வளரக்கூடிய மூலிகை தான். கண்ணுக்குட்டி புல் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. காணாங்கோழி கீரை, அந்த மாதிரி பல பேர் இருக்குது இதுக்கு. இதை அடையாளம் கண்டுக்கோங்க. அந்த பூவை பார்த்துக்கோங்க. சில இடத்துல பூ இருக்காது, ஆனாலும் இந்த வாழை இலை மாதிரி இருக்கும். ரோட்டோரத்தில் வளரக்கூடியதான். இதுக்கு நிறைய மருத்துவ குணம் இருக்குது. ஏற்கனவே அடிபட்ட புண்ணுக்கு சொன்னல அந்த இலையை அரைச்சி போடணுன்ட்டு. அதுக்கப்புறம் புண்ணா புண்ணானதுக்கப்புறம் இந்த இலையை நீங்கள் அரைச்சி தண்ணி இல்லாமல் அரைச்சி போட்டு வந்தீங்கன்னா புளி புண் எல்லாமே சரியாகும். ஆமாம், இது நல்லா வளமாக இருக்கு பாருங்கள். ஆமாம், அந்த இதை என்ன பண்ணலாம், நீங்கள் தொடர்ந்து போட்டு வந்தீங்கன்னா அந்த புளி புண்ணு ஆறும். சர்க்கரை நோயாளிகளுக்கு வரக்கூடிய குழி புண்ணாக இருந்தாலும் சரி, எந்த புண்ணாலும் சரியாகும். இது தவிர ஆண்கள் சாப்பிடலாம். ஆண்மை பிரச்சனை ஒருத்தர் திருநெல்வேலியிலேருந்து கேட்டிருந்தார். தொடர்ந்து அதாவது திருநெல்வேலியிலே கிடைக்கக்கூடிய மூலிகை தான், இருந்தாலும் அவர் அவருக்கு தேடுறதுக்கு வழி இல்லை அப்படின்ட்டு என்கிட்ட கேட்டார். தொடர்ந்து ஒரு மாதம் அனுப்பி வச்சேன். இதை இலையை தனியாக சா சமைச்சு சாப்பிட்லாம். இந்த கலவைக்கீரை சொன்னேன்ல, அந்த கலவைக்கீரையில் இதையும் சேர்த்துக்கலாம். காணாவாழை.
அந்த இலையை பார்த்துக்கோங்க, இது நிறைய இடத்துல வளர்ந்துருக்கும். இதோட இலைச்சாறு வாய்ப்புண் வயிற்றுப்புண் சரி பண்ணக்கூடிய தன்மை இருக்குது. கஷாயமாக வச்சு கூட நீங்கள் குடிக்கலாம். அப்படி ரொம்ப யோசிச்சிங்கன்னா கொப்பளிச்சா கூட போதும், வாய்ப்புண் அந்த பிரச்சனை சரியாகும். நான் சுருக்கமாக சொல்லிட்டேன். இங்கே பாருங்கள், ஸ்னேக் பிளான்ட் இது பேர், மருள்னு சொல்லி சொல்லுவாங்க. மருள்ங்கிறது அதில் இன்னொரு வகையும் இருக்குது, இது ஒரு வகை தான். இன்னும் சொல்லப்போனால் இது ஏன் அப்படி சொன்னாங்கன்னு தெரியல, மாமியார் நாக்கு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அது நீளமாக இருக்கிறனால மாமியார் நாக்குன்னு ஒரு பேர் சொல்லுவாங்க, பட்ட பேர். இது காற்றை சுத்திகரிக்கக்கூடிய தன்மை இருக்குது. இதை நீங்கள் வீட்டுக்குள்ளே இன்டோர் பிளான்ட்டாக கூட வளர்க்கலாம், வெளியில் வளர்க்கலாம். நிறைய பேர் நினைப்பாங்க இது வச்சா பாம்பு வருமே அப்படின்னு. பாம்பு சில பேர் வராதுன்னு சொல்லுவாங்க. வருமா வராது ரெண்டாவது விஷயம். காற்றை சுத்திகரிக்கக்கூடிய தன்மை இருக்கனால வீட்டு உள்ளேயும் வளர்க்கலாம், வெளியிலையும் வளர்க்கலாம். நந்தியாவட்டை என்ன பாருங்கள், இதுதான் நந்தியாவட்டை. இதுவுமே நிறைய இடங்கள்ல சாலையோரத்தில் வளரக்கூடியது தான். நிறைய பேர் வீட்டுக்குள்ளே அழகு செடியாக வச்சுருப்பாங்க. கோயிலில் கோயிலோ அதாவது பூஜைக்கோ மற்ற மாதிரி பயன்படுத்துவாங்களே வெளியே இதை எதுக்கு இதோட மருத்துவ குணம் நிறைய பேருக்கு தெரியாது. கண் பிரச்சனைக்கு ரொம்ப நல்லது. எப்படின்னா நீங்கள் ராத்திரி தூங்கும்போது ரெண்டு ரெண்டு பூவை ஒவ்வொரு கண்ணில் வச்சு கட்டிட்டு ஒரு துணியை வச்சு கட்டிக்கலாம். தூக்கத்தில் அதுக்கப்புறம் துணி விலகி போயிடும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது தொடர்ந்து பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு முக்கியமாக அந்த கண் சிவந்து போகிறது, மெட்ராஸை வரக்கூடிய நேரத்தில் இதை தாராளமாக நீங்கள் இந்த இலையை இந்த பூவை வைங்க, நல்ல பலன் கிடைக்கும். என்னோடய அனுபவம் அது. இந்த கம்ப்யூட்டரில் வேலை பார்க்குறவங்க இதை நீங்கள் கண்ணில் வச்சிங்கன்னா இந்த கண் உறுத்தல், கண் வலி எல்லாமே சரியாகும். இது என்னோடய அனுபவம் தான். அதே நேரத்தில் கூடுதலாக என்ன பண்ணலான்னா ஒரு பத்து பூவை தண்ணியில் ஊற போட்டுருங்க. காலையில் எழுஞ்சி இந்த ஐ வாஷ்ன்னு சொல்லுவாங்கள்ல, கடையில் கிடைக்கும், அந்த இதில் தண்ணியை வடிகட்டிட்டு அதை ஊற்றி அந்த தண்ணியை நீங்கள் கண்ணை முழிச்சு பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லது. தொடர்ந்து பண்ணிட்டு வந்தீங்கன்னா அந்த கண் புரை கூட சரியாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒருத்தர் பண்ணிட்டு வராரு, அதாவது அவரோட அந்த பவர் கூடலை அவருக்கு, அதனால் நீங்கள் இதை பயன்படுத்தலாம். மகிழ மரம் இது கூட நிறைய வீடுகளில் வச்சுருப்பாங்க, நல்லா நறுமணம் வீசக்கூடியதான். இதோட பூ பட்டை ரெண்டையும் கொதிக்க வச்சு வாய் கொப்பளிச்சிங்கன்னா பல் பிரச்சனைகள், வாய்ப்புண், வாய் நாற்றம் எல்லாமே சரியாகும். இது பேர் வாத நாராயணன். பேர்லேயே வாத அப்படின்னு இருக்கிறனால வாத சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை சரி பண்ணும். இதையும் நீங்கள் கீரையாக பண்ணி சாப்பிட்லாம். எப்படின்னா தனிப்பட்ட வகையிலையும் சாப்பிட்லாம். இல்லைன்னா இது கூட முருங்கைக்கீரை, லட்சக்கொட்டைக்கீரை ரெண்டு கீரையும் சேர்த்து சமைச்சு சாப்பிட்லாம். ஒரு பதினஞ்சு நாளைக்கு ஒருக்க சமைச்சு சாப்பிட்டா போதும். சில பேர் கீரை அப்படின்னோடனே எனக்கு பிரச்சனை அதிகமாக இருக்குது அப்படின்ட்டு தொடர்ந்து சாப்பிடுவாங்க. அந்த மாதிரி பண்ணாதீங்க. சில பேருக்கு உடனே வயிற்று கழிச்சல் உண்டாக வாய்ப்பு இருக்குது. அப்படி கழிஞ்சால் அந்த பாதம் சம்மந்தப்பட்ட அந்த கெட்ட நீரெல்லாம் வெளியேற்றுன்னு அர்த்தம். அதனால் பயப்பட தேவையில்லை. இருந்தாலும் தொடர்ந்து பயன்ப பயன்படுத்த வேண்டாம். இதை நீங்கள் விளக்கெண்ணெய் விட்டு வதக்கிட்டு விளக்கெண்ணெய் விட்டு சாரி அரைச்சிட்டு விளக்கெண்ணெய் விட்டு வதக்கி அந்த மூட்டு வலி, இடுப்பு வலி, எந்தெந்த இடத்துல வலிகள் இருக்கோ பாதம் சம்மந்தப்பட்ட வலிகள் உள்ள இடத்துல நீங்கள் ஒத்தடம் கொடுக்கலாம், கட்டியும் வரலாம், ஏன்னா பலன் கிடைக்கும். மந்தாரை ஏற்கனவே சொன்னோம். மந்தாரை இலை இது. இது நல்லா பெருசாக இருக்கும். இந்த இலையை தான் உங்களுக்கு சாப்பாட்டில் சாப்பாடு மடிக்கிறதுக்காக பயன்படுத்துவாங்க. ஊறுகாய் அந்த மாதிரி. இது கொடிக்கள்ளி, கொடிக்கள்ளி, கொம்புக்கள்ளி. இது நிறைய பேர் வீட்டில் அழகு செடியாக தான் வளர்க்குறாங்க. இதுக்கு நிறைய மருத்துவ குணம் இருக்குது. மன அழுத்தம், டென்ஷன்லாம் உள்ளவங்க இந்த குச்சியை கொஞ்சம் உடச்சி நீங்கள் தலையணைக்கு அடியில் வச்சு தூங்குனீங்கன்னா நல்லா தூக்கம் வரும். அந்த பிரச்சனையிலேருந்து விலகலாம். அது போக அரைச்சி விளக்கெண்ணெய் விட்டு வதக்கி இந்த வாத சம்மந்தப்பட்ட வலிகளுக்கு நீங்கள் ஒத்தடம் கொடுக்கலாம். இது அசோக மரம். அசோக மரம் நிறைய பேர் நெட்லிங்க மரம் இருக்குல்ல, நெட் அதாவது அதையும் அது நீளமாக உயரமாக வளர்ந்துருக்கு கோபுரம் மாதிரி. அதை தான் நிறைய பேர் அசோக மரம்னு நினச்சிட்டு இருக்காங்க. இதுதான் அசோக மரம். அசோக மரம் நிறைய பேர் பார்த்துருக்க வாய்ப்பு இல்லை. இதோட பட்டை இந்த மாதவிடாய் பிரச்சனைகளுக்கு ரொம்ப நல்லது. அதை நீங்கள் கஷாயம் வச்சு குடிச்சு வந்தீங்கன்னா மாதவிடாய் பிரச்சனைகள் சரியாகும். நிறைய மருத்துவ குணம் இருக்குது. இதய சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கும் இதை பட்டை நல்லது. ஆ இது முள் சீத்தா. சீத்தால பழம் தெரியும் உங்களுக்கு. இப்போ கோயம்பேடு மார்க்கெட்டில் போனீங்கன்னா கிடைக்கும். அந்த பழத்தை வாங்கினா சாப்பிட்டா புற்றுநோய்க்கு ரொம்ப நல்லது. இந்த இலையை நீங்கள் கஷாயம் வச்சு குடிக்கலாம், ஒரு டீ மாதிரி போட்டு குடிக்கலாம். புற்றுநோயாளிகள் தொடர்ந்து சாப்பிட்டு வந்தாங்கன்னா, ஏன்னா நிறைய பேர் புற்றுநோயாளிகள் என்ன பண்ணுறாங்கன்னா மற்ற மருத்துவம் பண்ணிவிட்டு இந்த இலையை கஷாயம் வச்சு குடிக்கிறாங்க. அந்த நோயோட தன்மை நல்லா குறையுது. தாராளமாக எடுத்துக்கலாம். அத்தி குழுவுக்கு சிறப்பு தரக்கூடிய மரம் இது. அத்தி வரதர் இப்போ கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த இடத்துல ரொம்ப இதாக இருந்துச்சு. இது அதுக்கு நிறைய விஷயங்கள்லாம் இருக்குது. அது அடுத்த விஷயம். அத்தி பழம் தெரியும் உங்களுக்கு எல்லாத்துக்கும். அதாவது நம்ம நாட்டு அத்தியாக இருந்தால் ரொம்ப நல்லது. நமக்கு இன்றைக்கி கிடைக்கிறது எல்லாமே வேறு அத்தி தான் கிடைக்குது. இருந்தாலும் சாப்பிடுறது தப்பு இல்லை. இதில் குறிப்பிட்டு சொல்லப்போனால் ஏற்கனவே சார் சொல்லும்போது பெரும்பாடு பிரச்சனை, பெண்களுக்கு அதிக உயிரப்போக்கு, ரத்தப்போக்கு இருக்குல்ல. ஒரு பெண்மணி மணலியில் ஒரு மூணு மாதமாக அவங்க அதிக ரத்தப்போக்கால் ரொம்ப சிரமப்பட்டு என்னெல்லாமோ சிகிச்சை எடுத்தும் சரியாகலை. இந்த அத்தி இலை எழுதிக்கோங்க, அரச இலை, பிறகு மா இலை, நா நாவல் மர இலை, இந்த நாலு இலையும் கொதிக்க வச்சு கொடுக்க சொன்னேன். ஒரு வாரம் மா இலை நாலு இலையும் இது பண்ணலாம். அதே மாதிரி அத்தி பழம் ஆண்களுக்கு நல்லது, அதெல்லாம் தெரியும் உங்களுக்கு. அந்த விதைகள் சின்ன சின்ன விதைகள் இருக்கிறதெல்லாம் ஆண்மை சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு ரொம்ப நல்லது.
இது ஏற்கனவே நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த மற்ற இலைகள் மாதிரியே இருக்கும். கரும்பூலா அளவில் சிறியதாக இருக்கும். இந்த இலையை பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. எலும்பு ஒட்டி அப்படிங்கும்போது எலும்பு சார்ந்த பிரச்சனைகளுக்கு கால்சியம் சத்து அதிகமாக இருக்குது. அதனால் நீங்கள் அரைச்சி ஒரு உருண்டையாக சாப்பிட்டு வந்தீங்கன்னா கால்சியம் பிரச்சனைகளுக்கு நல்லது. தனியாக சாப்பிட முடியல அப்படின்னு யோசிச்சிங்கன்னா பா அரைச்சி பாலில் கலந்து சாப்பிடலாம். அது போக எலும்பு முறிவு ஏற்பட்டவங்க இந்த இலையை அரைச்சி நீங்கள் அந்த இடத்துல பத்து போட்டு வரலாம். பார்த்தீங்கன்னா அந்த எலும்பு எலும்பு ஒட்டி அப்படிங்கும்போது எலும்பு, அதாவது எலும்பு உடஞ்சிருந்துச்சுன்னா சரி பண்ணக்கூடிய தன்மை இருக்குது. தேய்மானத்துக்கும் கேட்கும் நிச்சயமாக. அதான் கால்சியம் சத்து அதிகமாக இருக்கனால நிச்சயமாக கேட்கும், தாராளமாக எடுத்து. இது பார்த்துருப்பீங்க ரோட்டோரத்தில் உன்னிச்செடி. இதில் மருத்துவ குணம் இருக்கான்னு கேட்கலாம். இதை விட காய்ச்சலுக்கு பயன்படுத்துகிறாங்க. இது நம்ம என்ன வெளி உபயோகமாக பயன்படுத்தலாம். எப்படின்னா கொசு விரட்டிக்கு பயன்படுத்தலாம். அது அதில் ஒரு நாலஞ்சு மூலிகைகள் எடுத்து நான் பயன்படுத்துகிறேன், வேணால் நோட் பண்ணிக்கோங்க. நொச்சி இலை, இந்த அதான் உன்னி செடின்னு சொல்லுவேன்ல, இதை நீங்கள் இது வேப்பிலை, உங்களுக்கு வேறு வேறு அந்த யூக்கலிப்டஸ் இலை இல்லைன்னா அந்த லெமன் கிராஸ் அதெல்லாம் போட்டு நீங்கள் பொடி பண்ணி வச்சுட்டு ஒரு புகை மாதிரி புகை மூட்டம் பயன்படுத்துனீங்கன்னா கொசு போகும். சாம்பிராணி. இப்போ இவ்வளோ நேரம் நீங்கள் நிறைய மூலிகைகளை பார்த்துருப்பீங்க. எல்லா மூலிகைகளையும் நம்ம காட்டெல்லாம் இருந்தால் கூட நமக்கு தேவையான விஷயங்கள் ஏன்னா இது ஏராளமான மூலிகைகள் இருக்குது, இங்கே இருக்குது, வெளியில் கூட போக தேவையில்லை. அந்த அத்திக்குழு அந்த பணியை செஞ்சுருக்காங்க. நிறைய பேர் என்னென்னா சும்மா ஒரு அழகு தாவரமாக வளர்க்குறாங்க, பயன்படுத்துறது இல்லை. அதனால் நீங்கள் அதோட மருத்துவ குணங்களை புரிஞ்சுக்கிட்டு அதை உங்களோட உடல் நலத்துக்கு பயன்படுத்துங்கிறதுக்காண்டி தான் அத்திக்குழுவில் அந்த ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. நானும் அத்திக்குழுவில் இருக்கேன். அதாவது பண்ணியிருக்காங்கன்னு சொல்ல விட பண்ணியிருக்கோம் அப்படின்னு தான் சொல்லணும். இனி வரக்கூடிய கிடையாது மூணாவது நிகழ்ச்சி. முன்னாடியெல்லாம் நாங்கள் வெளியில தான் பண்ணோம், அதாவது சாலை ஓரங்களில். இங்கே குறைவாக தான் பா காட்டணும். நிறைய மூலிகைகள் இருக்குது, அதை எடுத்து நீங்கள் பயன்படுத்தலாம். எந்த சந்தேகம் இருந்தாலும் கேளுங்க. அத்திக்குழுவில் இப்போ நான் நான் மட்டும் இல்லை, ஸ்ரீதர் சார் இருக்கார், அவருக்கும் நிறைய விஷயங்கள்லாம் தெரியும். வானவன் சாரும் கூட அவரோட அனுபவத்தில் மரங்களை பற்றி அவருக்கு நிறைய தெரியும். எனக்கு நான் கூட சில மரங்களை அவர்கிட்ட கேட்பேன். நான் மூலிகைகள் தான் அதிகமாக நான் கான்சன்ட்ரேஷன் பண்ணுறது. அதனால் நீங்கள் எங்கிட்ட எந்த சந்தேகம் இருந்தாலும் கேளுங்க. இதை பரவலாக்கம் பண்ணணும், சும்மா இதோட நின்றாமல் வெளியிலையும் நீங்கள் சொல்லுங்கள். வேறு உங்கள் பகுதியில் ஏதாவது நிகழ்ச்சி நடத்தினா கூட அத்திக்குழு சார்பில் மரக்கன்று நடுறதா இருந்தாலும் சரி, மற்ற இந்த மாதிரி மூலிகை சம்மந்தப்பட்ட நிகழ்ச்சி இருந்தாலும் சரி, நாங்கள் நடத்த தயாராக இருக்கோம். எது சந்தேகம் இருந்தால் கேளுங்க. நன்றி.
சரியானங்க அது வேறு.
அனைவருக்கும் வணக்கம். இந்த நிகழ்ச்சிக்கு நான் முதல் முறையாக வந்திருக்கேன். திருமதி யோகேஸ்வரி அவர்களோட வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸை பார்த்து நான் இந்த நிகழ்ச்சியை பற்றி தெரிஞ்சுக்கிட்டேன். ரொம்ப பயனுள்ளதாக இருந்தது. இதில் இவ்வளோ தன்னார்வலர்கள் ஈடுபட்டிருக்கிறது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. கடந்த மாதம் கேரளா அருகே ஒரு இந்த மாதிரி மருத்துவ மூலிகை முகாம் ஒன்றில் கலந்துக்கிட்டேன். அதில் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா பணம் செலுத்தி ஒரு மூணாயிரரூவா செலவு பண்ணி போயிட்டு வந்தேன். ஒரு நாள் முழுக்க உக்காந்துருந்தும் இவ்வளோ தகவல் அங்கே தெரிஞ்சுக்க முடியல. இங்கே நான் வாழ்கிற பகுதியிலே பக்கத்தில் இவ்வளோ பெரிய தகவல்களை எளிமையாக ஒரு மணி நேரத்துக்குள்ளே கொடுத்ததுக்கு ஐயா அவர்களுக்கு ரொம்ப நன்றி. மேலும் இந்த பயிற்சிகளில் கலந்து பயன்பெறணும் எல்லாரும். ரொம்ப நன்றி, வணக்கம்.
வணக்கம். என்னுடைய பேர் வெங்கட். இயற்கை சம்மந்தமாக நிறைய விஷயங்கள் நமக்கு தெரியாமல் இருக்குது. இது போல் அறிஞர்கள் மூலிமா நம்ம தெரிஞ்சுக்கிறதுனால நிறைய விஷயம் நம்மளுக்கு புரிய வரும். இப்போ வந்து கொஞ்சம் முன்னாடி கொஞ்ச நாளுக்கு முன்னாடி வந்து ஜெயலலிதா மேடம் இருக்கிற கவர்மெண்ட்டில் வந்து ஒரு பெரிய நோய் ஒன்று வந்தது. டெங்கு ஃபீவரா என்னன்னு தெரியல. அப்போ வந்து பயங்கரமாக வந்து கஷ்டப்பட்டு இருந்தாங்க. அப்போது பப்பாளி இலையில தான் அந்த சாறு இருக்குன்னு கண்டுபிடிச்சாங்க. அதுக்கப்புறமா அந்த நோய் சரியாயிடுச்சு. அதுபோல் நம்மளை சுற்றி இருக்கிற இயற்கையில் நம்மளுக்கே தெரியாமல் நிறைய விஷயங்கள் இருக்குது. அது இது இவங்கள மாதிரி அறிஞர்கள் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கிறதுனால நிறைய விஷயம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டு வாழ்க்கையில் ஆரோக்கியமாக இருக்கலாம். நன்றி.
வணக்கம் சார். காஞ்சிபுரத்துலேருந்து வரேன். ஆற்காடு அரிசி திருவிழா குரூப்பில் இருக்கிறேன். அவங்க குரூப்பில் இருந்ததுனால இந்த தகவல் எனக்கு தெரியும். எனக்கு இந்த மூலிகை விஷயங்கள்லாம் கொஞ்சம் ஆர்வம் இருக்கும். அதனால் அது எங்கே இருந்தாலும் எனக்கு டைம் கிடைச்சா போயிடுவேன். அதனால தான் அந்த ஆர்வத்தோடு வந்தேன். வந்தது நல்லா பயன்.
இன்றைக்கி தான் வந்து நான் ஃபஸ்ட் டைம் வந்து இந்த குழு வந்து ரொம்ப நாள் அண்ணன் வந்து என்னை கூப்பிட்டுட்டே இருந்தார். என்னால் வந்து வர முடியல. இன்றைக்கி வந்து கம்பல்சரி வந்து அவர் வந்துருங்கன்னு சொன்னார். நிறையா பலன்கள் வந்து தெரியும்னு சொல்லியிருந்தார். என்னை சுற்றி வந்து நிறையா மூலிகைகள் இருந்தாலும் அதை பற்றி வந்து எனக்கு தெரியாது. ஏதோ ஒரு செடி தான் இருக்குன்ட்டு நானும் அதை வந்து அதை வந்து கண்டுக்காமல் தான் போயிட்டுருப்பேன். எங்கள் வீட்லேயே எவ்வளோ செடி இருந்தாலும், ஐயோ இந்த செடி எங்கள் வீட்லேயே இருக்கே, இதோட பலன் வந்து எனக்கு தெரியாமல் இவ்வளோ நாள் இருந்துச்சு. சார் வந்து இன்றைக்கி அதை பற்றி எல்லாத்தையும் எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. நானும் வந்து இதை எல்லாருக்கும் சொல்லுவேன். யார் யாருக்கெல்லாம் என் ஃப்ரெண்ட்ஸு எல்லாருக்கும் இந்த குழுவை பற்றி சொல்லுவேன். இந்த மாதிரி நிகழ்ச்சிலாம் நடத்திட்டு இருக்காங்கன்ட்டு எனக்கு வந்து ரொம்ப பயனுள்ளதாக இருந்துச்சு. இந்த அத்திக்குழுக்கு ரொம்ப நன்றி. என் பேர் கார்த்திக். என் பேர் கார்த்திக். நான் மணலியிலேருந்து வரேன். Thank you.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் வின்சென்ட், எம்எம்டிஏ மாத்தூர்லேருந்து வரேன். எனக்கு கோபி ஸ்டேட்டஸ் நான் பார்த்தேன். நான் பஸ்ஸில் என்னுடைய நேட்டிவ்லேருந்து சென்னை வந்துக்கிட்டு இருந்தேன். ஸ்டேட்டஸை பார்த்துட்டு அவருக்கு thanks அப்படின்னு சொல்லி போட்டேன். ஆனால் அதில் ஸ்டேட்டஸில் என்ன இருந்ததுன்னு நான் படிக்கலை. அதுக்கும் பிறகு அவர்கிட்ட நான் பேசினேன், மெசேஜில் தான் பேசினேன். என்ன இருக்குது எது இருக்குன்னு தெரியாமையே நன்றின்னு போட்டுடுவீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டார். சாரி நான் படிக்கலை அப்படின்னேன். அதுக்கு பிறகு தான் அந்த டைமிங் இந்த மாதிரி இருக்குது வந்துடுங்க அப்படின்னு சொன்னார். ஸோ எனக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்தது. நிறைய விஷயங்களை நம்ம இயற்கையை நம்ம எல்லாரும் அழிச்சிக்கிட்டே இருக்கோம். மரம் செடி எல்லாத்தையும் பிடுங்கி போடுறது, ஏன் எதுக்கு செய்கிறோன்னு தெரியாமல் நிறைய விஷயங்களை செஞ்சுக்கிட்டே இருக்கோம். இப்படி ஒரு குழு வந்து இதை பராமரிக்கிறாங்க, இதை பற்றி நமக்கு நிறைய விஷயங்களை சொல்லிக் கொடுக்குறாங்கன்றது ரொம்ப ஒரு பயனுள்ள தகவலாக இருக்குது. வருங்காலத்தில் இதுதான் பயன்பட போகுது அப்படின்றது நம்ம எல்லாரும் புரிய வைக்கணும் எல்லாருக்கும். இந்த தகவலுக்காக நன்றி. இதில் அத்திக்குழு வந்து எனக்கு ரொம்ப நாளாகவே தெரியும். ஆனால் நான் அதிகமாக இதில் ஈடுபடுறதில்ல. அவருடைய ஸ்டேட்டஸ்லாம் நிறைய பார்ப்பேன். இங்கே நிறைய ஒர்க் பண்ணியிருக்கிறது, மரம் செடி நடுறதெல்லாம் போட்டுட்டு இருந்தார். அவர்கிட்ட பார்த்துக்கிட்டு இருந்தேன். பட் கூப்பிட்டாரு, இன்றைக்கி வந்துடுங்க, நிறைய விஷயங்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னாரு. அதே மாதிரி பயனுள்ளதாக அமைஞ்சது. என்னால் முடிஞ்ச உதவிகளை இனிமேல் அத்திக்குழுக்கு செய்யலாம்னு நான் இன்னையிலேருந்து முடிவெடுத்தேன்.
அதுக்குள்ளே அந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாடு பண்ணோம். நிறைய பேர் வெளியிலேருந்து வந்திருக்கீங்க. மாத்தூர் பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர் வந்திருக்காரு, மூத்த பத்திரிகை ஆசிரியர் குட்டிமு வெங்கடேஷ் வந்திருக்காரு, மீன்வளத்துறையிலேருந்து தம்பி பேராசிரியர் ஒருத்தர் வந்திருக்காரு, பால்வளத்துறையில் இருக்கிற மூத்த அதிகாரிகள்ங்க ரெண்டு பேரும் வந்திருக்காங்க, உதவி ஆய்வாளர் ஒருத்தர் வந்திருக்காங்க. இன்னும் வேறு யார் இருக்காங்கன்னு தெரியலை. ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது எங்களுக்கு. இன்றைக்கி இந்த ஒரு நிகழ்ச்சி இப்படி நடத்தணும்னு சொன்னப்போ நான் கண்டிப்பாக வந்து நடத்தி தரேன் அப்படின்னு சொன்னார். எந்த ஒரு கோரிக்கையும் நமக்கு வைக்கல. அவருக்கு சின்னதாக ஒரு அன்பு பரிசு ஒன்று. ஐயா வந்து வேதாரண்யத்துலேருந்து வந்திருக்காங்க, கருணாநிதினு பேர். இது வாழைப்பூ சம்பா அரிசி, கைக்குத்தல் அரிசி, தோல் மட்டும் நீக்கினது, அதை கொடுப்பாங்க. எடுக்கும்போதே கையை அப்படி ஓங்கி எனக்கு எதுவும் கொடுக்கக்கூடாதுன்னு சொன்னார். ஏன்னா அத்திக்குழுக்கு ஒரு அடையாளம் அப்படின்னா அந்த குறுங்காடு. ஞாயிற்றுக்கிழமைலாம் சின்ன சின்ன குழந்தைகளோட நாங்கள் இங்கே வந்துடுறோம். இதை உருவாக்குறதுக்கு வந்து இங்கே இருக்க மரங்கள்லாம் தேடி தேடி எங்களுக்கு வாங்கி கொடுத்தது வந்து ஸ்ரீதர் சார் தான். இன்றைக்கி நமக்கு கொடுத்த பயிற்சியை வந்து ஒவ்வொரு களப்பணியும் போல் அவர் தொடர்ந்து எங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்காரு. அவருக்கு ஒரு சின்ன பரிசு எங்கள் உதயகுமார் சார் கொடுப்பார்.
சில பேர் வந்தவங்க யாருன்னு எனக்கு தெரியாமல் இருக்கலாம், தப்பாக எடுத்துக்காதீங்க. அடுத்தடுத்து இந்த மாதிரி நிகழ்ச்சிகளை வந்து நீங்கள் தொடர்ந்து கலந்துக்கிட்டீங்கன்னா நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கலாம். மரபு மீட்பு அப்படிங்கிறது தான் எங்களுடைய கொள்கையாக வச்சு நாங்கள் செயல்பட்டுக்கிட்டு இருக்கோம். எங்களுடைய தலைவர் இருபத்தஞ்சி வயசு இளைஞர், எங்களையெல்லாம் அற்புதமாக வழிநடத்தி கொண்டு இருக்கிற மணி சார் வந்து இப்போது நன்றி உரை.
அனைவருக்கும் வணக்கம். இந்த குழுவினுடைய அழைப்பை ஒருவர் மட்டுமல்ல, குழுவில் பயணிக்கக்கூடிய அத்தனை பேரும் ஒரு பெரிய திருவிழா மாதிரி ஆக்கிட்டீங்க. உங்கள் அனைவருக்கு நீங்கள் அழைச்ச முதல்ல உங்களுக்கு முதல்ல நன்றி சொல்கிறேன். அடுத்தாப்புல இந்த அழைப்பை ஏற்று இதில் ஒரு விஷயம் இருக்குது, இதை நம்மளும் பயன்படுத்திக்குவோம்னு வந்திருக்காங்க. யாராச்சும் கையெழுத்து போடலைன்னா தயவுசெய்து கையெழுத்து போட்டுருங்க. உங்களை இந்த குழுவில் சேர்த்துக்கிறதுக்கான ஒரு வயசு வாய்ப்பாக இருக்கும். முருகன் ஐயா யாருங்க? கையை மட்டும் காமிச்சிருங்க போதும். ஆ ரைட்டு. அடுத்தது வெங்கடேசன் ஐயா, காஞ்சிபுரம். ஓகே, வணக்கம். அடுத்தது கார்த்திக் ஜி. Okay okay. அடுத்தது இன்னொரு Kavitha, eight one four eight zero six zero nine seven eight. அது குழந்தையா பெரியவங்களாம் தெரியல. ஓகே. அடுத்தது பாப்பாத்தி, வணக்கம் ஐயா. அடுத்தது ஏஎஸ்எம் அசோக்குமார், வாழ்த்துக்கள் ஐயா. வின்சென்ட் வந்திருக்கு ஐயா. Noorul Fathima, right okay. Tamilarasan ஐயா. அஸ்வினி, ஓகே. தீனதயாளன், வணக்கம் ஐயா. கோவிந்தராஜன், ஏன்னா உங்களை கையெழுத்து போட்டுக்கிறீங்க, எந்த பேர் யாருக்குரியவங்கன்னு எங்களுக்கு தெரியாது, அதனால முகத்தை பார்த்துக்கிறதுக்காக கேட்டேன். சிறப்பாக நீங்கள் வந்திருக்க அத்தனை பேருக்கும் மிக மிக்க மக மகிழ்ச்சி. தொடர்ந்து பயணிங்க. எப்பப்போ வாய்ப்பு இருக்குதோ எங்களுடைய களப்பணியிலையும் நீங்கள் கலந்துக்குங்க. உங்கள் அனைவரையும் மருக வருகின்ற வளைவற்று இன்றைக்கு வந்து இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக்கி தந்த இந்த அமைப்புக்கும் ஐயா ஸ்ரீதரையா, வானவன் ஐயா, மற்ற எல்லாருமே யாருன்னு ஒருத்தரா சொல்ல முடியாது. இது எல்லாருடைய கூட்டு முயற்சி, அமைப்பினுடைய கூட்டு முயற்சி. அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.